கிடையாது.
அது மட்டும் கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் நீ நான் தான் கணவன் மனைவி.
கண்டிப்பா.
ஆமாம், என்னுடைய தம்பி தங்களுக்கு நீ ஒரு வேலைக்காரி.
வேலைக்காரியா? வேலைக்காரியா?
உண்மைதான்.
நான் வேலைக்காரியா? நானா?
அதாவது அப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும். எனக்கு மட்டும்தான் மணியை தவிர என்னுடைய தம்பி தங்கை தவிர நீ ஒரு வேலைக்காரி தான்.
ஏய் கிழக்கு நானும் செய்கிறா. உனக்கு 60 வயது, எனக்கு 20 வயது. திருமணத்தை நடத்திவிட்டு இருந்த பிறகு நாட்டை ஆள முடிவு செய்தால் நாட்டிற்கு மகாராணி, வீட்டுக்கு வேலைக்காரியா? நானும் செய்கிறா. சரியான நேரம் வந்து உன் குடும்பத்தை கருவர்கள். நானும்.
காவலன், டேய், முடிஞ்சதா முடிஞ்சதான் சும்மா அசை போட்டுன்னு அசை போட்டுன்னு வர.
என்ன முடிஞ்சிச்சா? நீங்க தனி கூட பேச பாருங்க. என்ன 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 தப்பா கேட்டு என்ன பண்ண பண்ணியா பண்ணியா இல்லையான்னு கேட்டேன் நான்.
டேய், தவற நினைக்க கூடாது. ஏய், நடப்பது நடந்தே தீரும்.
ஆமா ஆமா, ஆறு வயசுல தெரியுது.
டேய், நாளை வருவது என்னோட தங்க தங்கச்சி வராங்க.
வராங்க.
இந்த சமாச்சாரத்தை யார்கிட்ட சொன்னோம்? யார்கிட்ட? அமைச்சர் யாரு?
ஆமா, ரத்த கண்ணா.
ரத்த கண்ணன். நான் அடுத்த
போ, நீ போ, நான் கூட்டு வந்து.
Hi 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 hi. I am Italy நாடு. இத்தாலி நாட்டிலே என்னுடைய தாய் ஒரு இனம், என்னுடைய தந்தை ஒரு இனம். கலப்ப தம்பதிக்கு மகனாக பிறந்து கண்ணன், ரத்த கண்ணன், ரத்த கண்ணன் என பெறப்படுத்தி மிகவும் சீர சிறப்போடு வாழ்ந்துருவேன். டேய் அரங்கே,
விதவிதமா கோழி கறி பிரியாணி, விதவிதமா கோழி கறி பிரியாணி,
டாவு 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 டாம் டாவில்.
நீ தூக்கு மாட்டி நீ சாவுடா.
டாடா டாடா. பாபடி, யாரா தூக்கும்படி சாவறது?
ஐயோ வரவே இல்லை, தேவடியால பாடிச்சுங்க.
இப்படி வா, எப்படியா வா.
தேவடியால தேவடியால. ஐயோ என்ன?
டேய் ரேடியோ வானொலி பெட்டி எங்க?
ரேடியோ ரேடியோ வானொலி பொட்டி. ஐயோ பொட்டி பொட்டி வானில பொட்டி.
ஏய் டேய் இங்க வாங்க.
ஓ ஓ, அதை கேக்குறீங்க.
ஏன் காலதாமதம்? ஆமா,
பகில ஒரு வஞ்சி, அவளை மான கொஞ்சி புறப்பட்டு போன கஞ்சி, அங்க வித்துச்சங்க வெள்ளரி பிஞ்சி, வாங்கி சொன்னாங்க ஆளுக்கு.
கொஞ்சம் பிஞ்சு கொஞ்சம் ஆனா எடுத்துருவாங்க, நான் கோச்சிக்காதீங்க.
நெஞ்சு
நெஞ்சுங்க டிசம்பர்
ராஜா வணங்க. உன்னுடைய அருகாமையில இருந்த காவல்காரன் நாய் எங்க?
ஏங்க நான் மாட்டமா வேலை செய்யணும். பின்னாடி ஒருத்தங்கிறங்க, அவனும் கூப்பிடுங்க.
கூப்பிடு.
ஏ ஐயா எங்க?
சல்லோமியா
இந்த கஞ்சி சோறுடா, உரும்பு கஞ்சி மாடுடா, வாழமீன் காலுடா, உன் வாயில
ஏய்,
கால் மேல அடிக்காத தேவடியா மகன்.
எப்படியா மாவனா? எங்க ஆத்தா வந்துக்கிறாடா. டேய் உக்கால ஒய்யா.
என்னடா உக்காரு வையா?
யாரா? டேய் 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 டேய், இது என்னடா மீச வச்சு துடிக்குது?
என்ன ஓஹோ, இது ஏன் துடிக்குது?
மீச ஏன் துடிக்குது? ஏன் துடிக்குது?
மஞ்சள் டீ சாப்பிட்டா பித்தம், நீ தீத்து ரத்தம்.
பீத்தா ரத்தா.
சொல்லு, உங்களை தூக்கிடுறோம்.
உங்க அம்மாலையா? யார் அம்மால?
ஆவணியா ஆவணியா ஐயா வீணா எப்பா உன்னை தூக்க முடியாத சாமி.
யார தூக்குற? ஆவணியா புரட்டாசியா? வீணையா தம்புரானா? ஏய்
உன்னை தூக்குறதுனா ஜேசிபி தந்தா தூக்கி போகணும்.
ஏ உர்றா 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 உர்றா.
ஆ,
ஊரு சோறு ஒரு ஆளு தான் ஏத்துது.
நீங்கள வாரி அப்படியே கடாசிறீங்க.
ஆமா ஆமா, பாரு இந்த வச்சுக்கிறான்.
சரி விடுவாய், சரி விடுவாய், சரி விடுவாய்.
எங்கடா
எங்கடா
அது அவனை சொல்லுங்க, அவனை சொல்லுங்க.
எங்க எங்க விடுவாய்?
மேலப்பா.
டேய் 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 டேய், ஒட்டு மீச வச்சு நான் ஆட்டம் போட்டுக்கிற, ஒட்டு மீச வச்சு நான் ஆட்டம் போட்டுக்கிற.
என்ன ஓ, நான் தான் ஒட்டு மீதுதான் வச்சுக்கிறேன்.
சரி
தேவடியா மகனை மூஞ்சி போறா கறி பிடிச்சான்னு உக்கால போய் என்ன பண்ணுது ஒரிஜினல்.
சரியா இதா? டேய் சரியா இதா? சரியா இதா?
கால் மேல அடிக்காத, தப்பு.
ஆ தப்பு.
இனிமே அடிக்கிறதுல என் கை பழத்து மேல அடிக்க சொன்னேன்.
ஏய் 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 ரோஜா வடங்க. சரி, இந்த முடிய அலங்கோலமா வச்சுக்கிற, முடியாண்ட அலங்கோலமா வச்சுக்கிற.
ஓ சாமி, என்ன கூட 10 அடி அடி என் தலை மேல கை வைக்காத, சாமி கண்ணை குத்தி போடும்.
அடி ஏண்டா இவ்வளவு நேரம் என் கண்ணை குத்தி இருப்பேன்.
ஐயோ, என்ன முனியாசனுக்கு சுத்தி விட்டாங்க, முனியாசனுக்கு சுத்தி விட்டுக்கிறாங்க.
என்னத்துக்கு? டேய், ஆடு கோய சுத்தி விடுவாங்க.
பண்ணிய
யார் பண்ணியா? யாரா பண்ணியா?
அடங்காத்தான்.
மாத்தாவா மாத்தாவா?
என்னடா தேடி அம்மாவனா?
ஏய், எங்க ஆத்தா வந்துக்கிறா, அவ்வளவுதான்.
ஏ மாத்தாவனா எழுகிறாங்க.
பட்ட பட்டியா வாங்கிடுவ.
திருடத்துக்கு வந்து பையா
யாரு? யாரா?
அடிக்கிறீங்க. என் தலை மேல கை வைக்காதா, கை வச்சா அப்படித்தாங்க அப்படின்னாரு.
ஏண்டா அப்படிதான் கேப்பியா?
என்ன முனியாசனுக்கு சுத்தி விட்டாங்கயா.
அதான் எதுக்கு?
என் நம்ம எங்க அம்மா கேட்டேன், ஏம்மா ஏம்மா.
ஏய்.